Hi friends, welcome to our channel. என் பெரிய பொண்ணுக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நாங்கள் இருக்கிறது ஆஃப்ரிக்காவில். இங்கே உள்ள கடையிலெல்லாம் கேக் வாங்க போனீங்கன்னா கேக்கை விட கேக்குள்ளே உள்ள க்ரீம் தான் அதிகமாக இருக்கும். அதனால வீட்டிலேயே ஹெல்த்தியாக பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு பவுலில் 3 முட்டை எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர் முட்டை தான் எடுத்துக்கணும். அது கூடவே 25 கிராம் பட்டர் சேர்த்து முட்டையும் பட்டரும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீம் ஆன உடனே அதில் எக்கு ஸ்மெல் வராமல் இருக்க 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அது கூட பவுட்ரு சுகர் இருந்தால் பவுட்ரு சுகர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பவுட்ரு இல்லாத சுகர் தான் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியுன்றனால. 260 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி க்ரீம் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. 1/4 கப் தயிர், 1/4 கப் பால் சேர்த்துக்கணும். அது கூடவே 1/4 கப் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க, ஸ்மெல் வராமல் இருக்கும் அப்போ தான். அதுக்கப்புறம் 185 கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு சல்லடையில் நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப அங்கங்கே மாவு இருக்காமல் திட்டு திட்டாக இருக்காமல் இருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஓடிஜி. நம்ம எந்த பேனில் கேக் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்து பட்டர் பேப்பரும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பட்டரை சேர்த்து கரெக்டாக உங்ககிட்ட டூத் பிக் இல்லை இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் குச்சி இருந்துச்சுன்னா அதை வச்சு ஏர் பபிள்ஸ்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தூக்கி பேக் பண்ண ரெடியாக இருக்குது நம்ம பேட்ரு. அதை ஓடிஜிக்குள்ளே வச்சு 40 to 45 minutes வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் கேக்கு பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். உடனே டீமோல்ட் பண்ணிடாதீங்க. ஒரு 5 to 10 minutes வச்சு கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிங்கன்னா எதுவும் இது ஒட்டாமல் ஃப்ரீயாக வந்துடும். இப்போ நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் போட்டிருக்கேன். அது மேலேயே கொஞ்சம் கிசான் ஜாம் இருந்தால் கிசான் ஜாம் அப்ளை பண்ணி கொஞ்சமாக கோகோனட் திருவின தேங்காய் இருந்துச்சுன்னா அதை அப்படியே மேலால் தூவி விட்டிங்கன்னா செம்மையான யம்மியான ஹனி கேக் ரெடி. எங்கள் வீட்டு பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேக் இது. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கும் இதை செஞ்சு கொடுத்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் இன்னும் நிறைய நம்ம சேனலில் வரும். Thank you for வாட்சிங்.